ஆம், நாம் வேலை செய்யும் போது பணியிடத்தில் பல சவால்களுக்கு முகம் கொடுக்கின்றோம். அழுத்தங்கள், பிரச்சனைகள், வேறுபாடுகள், தவறான புரிதல்கள், குறைபாடுகள். ஆனால் அவற்றை பற்றி நாம் எவ்வாறு சிந்திக்கின்றோம் என்பதில்தான் வேறுபாட்டை கொண்டு வருகின்றது. நேர்மறை சிந்தனை என்பது பிரச்சனைகளை புறக்கணிப்பது அல்ல, அது நம்பிக்கையுடன் தன்னம்பிக்கையுடன் அவற்றை எதிர்கொள்வது என்று பொருள். நான் இதை செய்ய முடியாது என்று சொல்வதற்கு பதிலாக நான் என்னால் சிறந்ததை செய்து அதிலிருந்து கற்றுக்கொள்வேன் என்று நினைத்து பாருங்கள். ஒரு நேர்மறை மனநிலை ஆற்றல், குழு பண்பு மற்றும் படைப்பாற்றலை உருவாக்குகிறது. அது நம்மை அமைதியாக வைத்துக்கொண்டு விரைவாக தீர்வுகளை கண்டுபிடிக்க உதவுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், ஒரு நேர்மறை சிந்தனை உங்கள் முழு நாளையும் மாற்ற முடியும். மேலும் உங்கள் நல்ல மனப்பாங்கு பிறரையும் உற்சாகப்படுத்தும். வாருங்கள், நாங்கள் அனைவரும் நேர்மறையாக சிந்திப்போம், நேர்மறையாக நடப்போம். அனைவருக்கும் சந்தோஷமான பணியிடத்தை உருவாக்குவோம்.